தாடி வளர்க்கிறது. ஒவ்வொருத்தரும் நியத்து வைங்கோ, இந்த தாடி வளர்க்கப்படும். சில உலமாக்களுடைய ஃபத்வா இருக்குது, ஷேக் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற ஃபத்வா இருக்குது. உம்மா வாப்ப சொல்றாங்க தாடிய சேவ் பண்ணு, வலிச்சோணம், நீ தாடி வச்சா உனக்கு பொன் கிடைச்ச மாட்டா, நீ தாடி வச்சா நீ வயசாலியா வயசாலிய போல தென்படுவா என்று சொல்லி உம்மா வாப்பா உங்களை கட்டுப்படுத்தினாலும் உங்களுக்கு சட்டம் போட்டாலும் அந்த உம்மா வாப்பட சட்டத்துக்கு வழிபடணும் என்ற கட்டாயம் உங்களுக்கு இல்லை. உம்மா வாப்பாக்கு மாறு செய்வது ஃபர்து. இப்ப உம்மா வாப்பாக்கு மாறு செய்வது ஃபர்து. இப்ப தாடி ஒரு மிக முக்கியமான சுன்னத். எந்த அளவுக்கு முக்கியமான சுன்னத் சொன்னா ஹதீசுகள்ல வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் கிஸ்ரா என்ற மன்னனுக்கு கடிதம் அனுப்பினாங்க. கடிதம் கிஸ்ரா என்ற மன்னனுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் அனுப்பினாங்க. இந்த கடிதம் போன சந்தர்ப்பத்தில் கிஸ்ரா மன்னன் இந்த கடிதத்தை அப்படி இருந்து சுருக்கினான். நல்லா ஞாபகம். இந்த விடயத்தை நான் சொல்ற விஷயத்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபுல் வஹீல கொண்டு வராங்க. ஹிரக்கல் மன்னனுக்கே கடிதம் அனுப்பினாங்க. இந்த ஹிரக்கல் மன்னன் கடிதத்தை வாசித்து பார்த்துட்டு அவன் சொன்னான், விஷயம் உண்மை, ஆனா ஏற்றுக்கொள்ள மறுத்தான். அவன் உள்ளம் சொல்லுதே உண்மை, அவன் வாய் சொல்லுது பொய் என்று சொல்லி. ஏன் காரணம்? இந்த சுண்ண இவரை ஏற்றுக்கொள்ள போனா இந்த ஆட்சியை பலி கொடுக்க வேண்டி வரும். இதையும் இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் இது உண்மை, இதுதான் சரி, ஆனா இதை பின்பற்றினா இதை லூஸ் பண்ண வேண்டி வரும், இதை இதை பின்பற்றினா இந்த கம்ஃபர்டபிலிட்டி இல்லா போய்த்திடும், இதை பின்பற்றினா நாங்க இப்படி ஆக வேண்டி வரும் என்பதற்காக வேண்டி ஒரு கூட்டம் எப்பயுமே இதை மறைச்சுவாங்க, சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும், இதுதான் ரைட் பாத், இதுதான் சரியான ரோட், இதுல போனா தான் சக்சஸ். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இல்ல இல்ல, எந்த அளவுக்கு ஹிரக்கல் மன்னன் சொன்னான், எனக்கு தெரியும் எந்த இடத்துல என் ரெண்டு காலும் இருக்குதோ அந்த இடத்தையும் அந்த நபி ஆட்சி செய்வார். என்னுடைய இந்த ரெண்டு கால் எந்த இடத்தில் இருக்குதோ அந்த இடத்தையும் அந்த நபி ஆட்சி செய்வார், அவருக்கு தெரியும். ஆனா கடைசி கட்டத்தில் இமாம் புகாரி சொல்றாங்க, ஹதீஸை ரிவாயத்து செய்றாங்க, அவன் மௌத்தாகக்குள்ள காவிரத்தா மௌத்தான். வாழ்க்கையில ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, கியாமத்து வரைக்கும் இருப்பாங்க, அவங்களுக்கு உண்மை தெரியும், ஆனா பிடிவாதம், ஈகோ ப்ராப்ளம், அவங்களோட கம்ஃபர்டபிலிட்டி இறக்க வேண்டி வரும், தலைமைத்துவத்தை பணி கொடுக்க வேண்டி வரும், இறங்கி போனா பிரச்சனையாகும் என்று சொல்லி ஒரு நாளும் கீழே வர மாட்டாங்க. அவங்களுக்கு மௌத்து அதே நிலைமையில தான் வரும்.
இன்னும் ஒரு மன்னன் கிஸ்ரா, இவன் நேர் மாற்றம் செஞ்சான். இவன் என்ன தெரியுமா? கடிதம் போயிட்டு சேர்ந்துச்சு. இவன் கடிதத்தை எடுத்து அப்படியே பார்த்தான். இவன் கடிதத்தை ஆரம்பிச்சக்குள்ளே போட்டிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மின் அப்துல்லாஹ் மின் முஹம்மது பின் அப்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடிமை அப்துல்லாஹ், அப்துல்லாஹ்வுடைய மகன் முஹம்மதிடமிருந்து என்று சொல்லி கடிதத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது போட்டிருந்தாங்க இலா கிஸ்ரா மின் ஃப்ரம் டு, இவருக்கு அவருக்கு அவருக்கு ஒரு கோபம் வந்துச்சு. ஏன் டூவ எனக்கு ஏண்ட பேரை முந்தி போடாம உன்ட பேரை முந்தி போட்டாய் என்ற என்ற பிடிவாதத்தில் நபியினுடைய கடிதத்தை அப்படியே கசக்கினான். அப்படியே கசக்கி டஸ்ட்பின்ல போட்டான். இந்த கடிதத்தை கொண்டு போன சஹாபி அவருக்கு பதட்டம். அவர் சொன்னாரு, எனக்கு சொன்ன வேலையை நான் செஞ்சுட்டேன், எனக்கு இந்த நபி சொன்னதே கடிதத்தை கொண்டு போய் கொடுக்க சொல்லி நான் கடிதத்தை கொடுத்துட்டேன். திரும்பி போ போறாரு, வந்துட்டாரு. வந்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வேலையை நான் செஞ்சிட்டேன். ஆனா அவன் நடந்து கொண்ட முறைப்படி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மஸ்ஸக் மஸ்ஸகல்லாஹு முல்கஹு கமா மஸ்ஸக ரிசாலத்தி. இந்த கடிதத்தை கசக்கி போட்டது போல அல்லாஹ் அவன் ஆட்சியை கசக்கி போடுவான். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க, எந்த மனிதனுடைய வாழ்க்கையில நபியினுடைய சுன்னத்துகள் கசக்கப்படுமோ அவன் வாழ்க்கையை அல்லாஹ் கசக்கிடுவான். அப்படியே சுன்னத்துகளை கசக்கினா அல்லாஹ் கிஸ்ராவுடைய ஆட்சியை கசக்கினது போல கசக்கிடுவான். இன்றைக்கு சுன்னத்தை பரிகாசம் செய்தோம், சுன்னத்தை பரிகாசம் செய்தோம். ஒன்று நாங்க பின்பற்றதும் இல்லை, ஒருத்தன் சுன்னத்தான முறையில செய்ய போன அவனை கிண்டல் பண்றோம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் புகாரி ரிவாயத் செய்றாங்க, மஸ்ஸகல்லாஹு முல்கஹு கமா மஸ்ஸக ரிசாலத்தி. இந்த வார்த்தை சொல்லப்பட்டுச்சு. கிஸ்ரா மன்னனுக்கும் அவன் மகனுக்கும் இடையே ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஒரு பிரச்சனை, வாப்பாக்கும் மகனுக்கும் ஒரே பிரச்சனை. வாப்ப யோசிச்சான், ஏன் எதிரி என்ற மகன் தான், அவனுக்கு தெரியும் எனக்கு ஒரு தீங்கு நடக்கும் என்றா என் மகனால தான் தீங்கு நடக்கும். ஒரு நாள் இரவு நேரம் மகன் வாப்பவை கொண்டு போட்டான், கொலை செஞ்சான். வாப்ப எப்படிப்பட்டவன் என்று சொன்னா மகனை பத்தி நல்லா விளங்கி வச்சிருந்தான். வாப்பவை கொலை செஞ்சிட்டு ஆட்சியை கைப்பற்றினார். ஆட்சிக்கு வந்த மகன் அவன் ஒரு கிஸ்ரா தான், அவன் ஒரு கிஸ்ரா. அவன் வாப்பட ஹசானாவை திறந்தான். அங்கிருந்து ஒரு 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 மருந்து பாக்ஸ் உண்டு. அதாவது என்ன சொல்றதுக்கு, அவ- ஆ? ஆ, ஒரு பொட்டி இருக்கு. அதை போய் திறந்து பார்த்தா அது ஒரு மருந்து இருக்குது. என்ன மருந்துன்னா தாஉன் யன்ஃபஉ லிஸ்ஸினா, அடல்ட்ரிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மருந்து, ஜினா செய்யறதுக்கு ரொம்ப ஹெல்தியான ஒரு மருந்துன்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குது. இவர் இந்த மருந்து எடுத்து குடிச்சாரு. இது மருந்து இல்ல, இது நஞ்சு. வாப்பா தெரியும் என்ன அர்த்தம் கொண்டு போட்டு இந்த ஆட்சிக்கு வந்து அவனும் குழப்பம், அவனும் சகோணம், அவன் அதை குடிச்சிட்டு அப்படியே செத்துட்டான். அவன் செத்தத்துக்கு பிறகு அந்த பரம்பரையில எந்த ஆம்பளையும் இருக்கல ஆட்சிக்கு வாரத்துக்கு. அப்பத்தான் ஒரு பெண் ஆட்சிக்கு வாரா. இப்பத்தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யுஃப்லிஹு கௌமுன் வல்லவ் அம்ரஹும் இலா இம்ரஅத்தின். ஒரு பெண்ணை தன்னுடைய கூட்டத்துடைய எந்த இந்த கூட்டத்தினுடைய தலைவியாக ஒரு பெண் இருப்பாலோ அந்த கூட்டம் ஒரு நாளும் வெற்றி பெற மாட்டார். இந்த ஹெரக்கிஸ்ரா மன்னன் சாகரத்துக்கு முன்னால ரெண்டு பேரை அனுப்பினான் மதீனாவுக்கு, சிஐடியாக போயிட்டு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி. யார் யாரை பார்த்துட்டு வாங்கோ? நபியை போயிட்டு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி. அந்த ரெண்டு பேரும் வந்து அந்த ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து என்ன தெரியுமா செஞ்சாங்க? ரெண்டு பேரும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி சந்திக்க வந்தாங்க. சந்திக்க வந்த சந்தர்ப்பத்தில் அந்த ரெண்டு பேருடைய முகத்திலே தாடி இல்லை, ஃபுல் ஷேவ், மீசேம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேருடைய முகத்தையும் பார்க்கல. ஹதீஸ் எப்படி இருக்குது? வதஹலா அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ரெண்டு பேரும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹுடைய சபைக்குள் நுழைந்தாங்க. வகத் ஹலகா லிஹாஹுமா, அந்த ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேருடைய தாடியையும் ஃபுல்லா சேவ் பண்ணிருந்தாங்க. அந்த ரெண்டு பேருடைய மீசையை நல்லா வளர்த்திருந்தாங்க. மீசையை ஃபுல்லா பாயிண்ட் வச்சு வளர்த்திருக்கிறாங்க, இதை சேவ் பண்ணிருக்கிறாங்க. ஃபக்கரிஹ நظர இலைஹிமா, அந்த ரெண்டு பேரும் பக்கமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறதுக்கு வெறுப்பு தெரிவிச்சாங்க. நான் பார்க்க விருப்பம் இல்ல, இந்த முகத்தை நான் பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா அக்பல அலைஹிமா, அதுக்கு பிறகு வெறுப்போட ரெண்டு பேருடைய முகத்தையும் திரும்பி பார்த்தாங்க. ஏன் காரணம்? தூத தூது கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு டெலிகேஷனா வந்திருக்கிறாங்க. வ இலக்குமா, முதலாவது கேட்டாங்க, உங்க ரெண்டு பேருக்கு நாசம் உண்டாகட்டும். மன் அமரக்குமா பிஹாதா, இப்படி செய்யும்படி அவங்களுக்கு யார் சொன்னாங்க? அப்ப சொன்னாங்க, காலா அமரனா பிஹாதா ரப்புனா கிஸ்ரா, எங்களுடைய அரசர் கிஸ்ரா என்ற மன்னன் தான் எங்களுக்கு இப்படி சேவெடுக்க சொன்னான் என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லாக்கின் என்றாலும் அமரனி ரப்பி, என்னுடைய அல்லாஹ் எனக்கு ஏவி இருக்கிறான் தாடியை வளர்க்கும்படியாக.
மீசிய கத்திரிக்கும்படியாக என்று சொல்லி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேருக்கும் புத்தி சொன்னாங்க. புத்தி சொல்லி போட்டு சொன்னாங்க, உங்க ரெண்டு உங்க ரெண்டு பேருடைய ரப்பு யாரு தலைவரோ அந்த கிஸ்ராவை கிஸ்ராவுடைய மகன் கொலை செய்து விட்டான் என்ற செய்தியை மக்காவில வச்சு மதீனாவில வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய உலமாக்கள் சொல்றாங்க, நீங்க நாங்க பேய்த்து நபியினுடைய கபருக்கு முன்னால் நிற்கக்குள்ளையும் ஏண்ட உங்களோட சூரத், ஏண்ட உங்களோட முகவாக்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது. ஒரு காவிருடைய முகத்தை பார்க்க விருப்பம் இல்லைண்டா எப்படி இங்க ஹாஜிகளாக வாழ்க்கையில ஞாபகத்தில் வைங்கோ, யாரும் யாரையும் பார்த்து குறை சொல்ல வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான நிலைமைகள் இருக்கும். அவங்களோட ஜாப் பிரச்சனை இருக்கும், அவங்களோட அவங்க பழகிட்டாங்க இதுக்கு, அவங்களுக்கு சில நோய்கள் இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு அவங்க பொறுப்பாக இருக்கட்டும். நாங்க யாருக்கும் யார பத்தி எல்லாருக்கும் உண்மையை சொல்லுவோம். ஏற்று நடக்கிறது நடக்காம இருக்கிறதுக்குரிய பொறுப்பு நாங்கள் அல்ல, அவங்க பொறுப்புதாரிகள். அவங்க அல்லாஹ்விடத்தில் அவங்க சொல்லிக் கொள்வாங்க. நாங்க யாரையும் பார்த்து இவங்க இவங்களுக்கு தான் இதை சொன்னாங்க, இவங்க தான் இதுக்குரியவங்க என்ற பார்வை பார்த்தா நிச்சயமாக அவங்களோட பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுவான், எங்களோட பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இதனால வாழ்க்கையில யாவச்சுக்கோங்க, சுன்னத்தான முறைகளை பேணிக்கோங்க. வாழ்க்கையில தாடியை நல்ல அழகாக வளர்த்துக்கோங்க. தாடியை வளர்க்கக்குள்ள மாஷா அல்லாஹ் அதுலயும் உலமாக்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ சுன்னத்துக்கு அழகாக வச்சுக்கொள்ளணும். ஒயில் என்ன போடணும், அதை சும்மா என்ன செய்யக்கூடாது, சும்மா வளர்க்கக்கூடாது. மற்றவருக்கு பார்த்து அழகா ஸ்மார்ட்டா இருக்கிறதுக்கு அந்த தாடி என்ன செய்யப்பட வேண்டும், அதை சேவ் பண்ணப்பட, அழகுபடுத்தப்பட வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களையும் கருத்தில் கொண்டிருக்கிறோம்.